ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்திங்கன்னா, மேனுஃபேக்சர்னால் என்னன்னே தெரியாதவங்களுக்கு ஆனால் Universeகொடுத்த ஒரு நல்லது, அது என்னன்னு பார்ப்போம். இது வந்து எங்களோட ஃபேமிலியில் நடந்த ஒன்று. இது ஒரு ஃபோர்த்து ஃபோர் த்ரீ மந்த்ஸுக்கு முன்னால் இந்த சம்பவம் நடந்துச்சு. என்னால் அப்போ ஷேர் பண்ண முடியல. ஆனால் இப்போ நான் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து நீங்களும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஆழ்ந்த நம்பிக்கையோடு வந்து இது செயல்பட்டால் மட்டும்தான் இந்த உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஒரு மணி ஆகட்டும், எந்த ஒரு பொருளாகட்டும், ஒரு நபராகட்டும், அது உங்கள் கைக்கு வந்து சேரும். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே இன்றைக்கி போகலாம். நான் முதலே சொன்ன மாதிரி தான், இது என்னோடய லைஃப்பில் இல்லை, என்னோடய ஃபேமிலிக்குள்ளே நடந்த விஷயம். என்னோடய பிரதருக்கு நடந்தது. என்னோடய பிரதர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க, பதினஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்குறாங்க, பெர் மந்த்து சம்பளம் வாங்குறாங்க. அம்மா கையில் தான் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன்னா ரொம்ப, மொபைல்னால் ரொம்ப பிடிக்குமானது, ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு விவோ மொபைல் வச்சுருந்தாங்க. அந்த மொபைல் எனக்கு வேண்டாம்மா, எனக்கு ஒரு புது மொபைல் வாங்கித்தாங்கம்மா அப்படின்னு சொல்ல, எங்கள் அண்ணன் வந்து மொபைல் வந்து மொபைலில் ஒர்க் பண்ணலை, மொபைல் ஹோல்சேல் ரேட்டில் வந்து வாங்கி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டுக்கோங்க, விவோ, சாம்சங், நோக்கியா இந்த மாதிரி மாடல் தான்ப்பா நல்லாயிருக்கும் அப்படின்ன மாதிரி அவங்க சொன்னாங்க. ஆனால் நான் இப்போ வந்து கம்பெனிக்காக சொல்லலை, இந்த மாதிரி ந நல்ல கம்பெனியாக வாங்கினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, என் தம்பியோ ஓப்போ தான் எனக்கு வேணும் அப்படின்னு அவன் சொல்ல, அம்மா எனக்கு ஓப்போ இருந்தால் கேளுங்கம்மா அண்ணன்ட்ட. எங்கள் அண்ணன்ட்ட அவ்வளோவா பேச மாட்டாங்க, நானும் அவ்வளோவா பேச மாட்டேன். என் தம்பி என்கிட்ட சொல்ல, நான் வந்து எங்கள் அண்ணிகிட்ட சொல்ல, இந்த மாதிரியே போய்கிட்டே இருந்துச்சு. ஓப்போ தான் வேணும்னு அவங்க கேட்டாங்க. எங்கள் அண்ணன்கிட்டையும் சொல்லியாச்சு. எங்கள் அண்ணன் என்ன சொன்னாங்க, இந்த மொபைல்னால் வந்து செட் ஆகாதுப்பா, டக்கு டக்குன்னு வந்து சூடாகிக்கிறோம் அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவுமே சொல்லலை. சரி எந்த மொபைல்னாலும் சரி அப்படின்னு சொல்ல. ஆனால் அவர் ஆழ்ந்த நம்பிக்கையில் ஆழ் மனசில் என்ன நினச்சிருக்காரு தெரியுமா? அவர் ஒவ்வொரு ஃபோனாகவும் எங்களுக்கு வருது, எங்கள் அண்ணன் கொண்டு வந்து காமிக்கிது. ஆனால் வந்து அவர் மனசு அவர் மனசில் என்ன இருக்குன்னு அவருக்கு மட்டும்தானே தெரியும், ஆழ் மனசில். அப்போ அவர் வேணாம் வேணான்னு சொல்லிலே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், ஓப்போ தான் வேணும் போல் அவனுக்கு அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சாரி, ஓப்போ தான் வேணும்னு நான் அந்த அவர் நினச்ச மொபைல் தான் வேணும்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இருந்தும் அவருக்கு அந்த மொபைல் வந்து நாங்கள் சுற்றி எல்லாருமே சொல்கிறோம், இந்த மொபைல் செட் ஆகாது, சரிப்பட்டு வராதுன்னு நெகட்டிவாகவே பேசணும். அவர் ஒரு ஆள் மட்டும்தான் ஆழ்ந்த மனசில் நினச்சிக்கிட்டார் போல், நமக்கு வாங்கினா இந்த மொபைல் தான் வாங்கணும்னு நினச்சிட்டார் போல். ஆனால் நினச்சிட்டு அவர் விட்டுட்டார்.
துயர்ந்து எனி டைம் நினச்சிக்கிட்டே இருக்கலை, நினச்சிட்டு விட்டார். நாலு மனசில் உண்மையாக வந்து நினச்சிட்டு விட்டார். ஆனால் ஒரு கட்டத்தில் எங்கள் அண்ணன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த மொபைலுமே கிடைக்கலப்பா, இந்த மொபைல் தான் கிடச்சிச்சு, இந்த மொபைல் நீ வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லவும் என் தம்பிக்கு பயங்கர ஆச்சரியம் ஆயிடுச்சு, அதிசயம் ஆயிடுச்சு. என்னடா நம்ம கேட்ட மொபைலே வந்துருச்சே அப்படின்ன மாதிரி பயங்கர அதிசயமாயிருச்சு, ஆச்சரியமாயிருச்சு. அப்போ நான் என் தம்பிட்ட, ஏ இந்த மொபைல் தானே நீ கேட்ட அப்படின்னு நான் சொன்னேன். நான் ஆமாம், அதுதானே எல்லா மொபைல் வேணாம் வேணான்னு சொன்னான் அப்படின்னு. ஆமாக்கா அப்படின்னு அவன் சொன்னான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம ஆள் மனசில் எதை உண்மையாக நம்ம நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் அது உங்கள் கைக்கு வந்து சேர்ந்தே தீரும். அது பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஒரு பணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிறது தான், நினப்பு தான் அது உண்மை. அதுக்கு நீங்கள் இருக்கிறதும் இல்லாததும் அது உங்கள் கையில் தான் இருக்குது. நம்பிக்கையாக இருக்கிறதும் இல்லாததும் அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தீங்கன்னா அது உங்களை எங்கே இருந்தாலும் தேடி பொருளோ மணியோ வந்து உங்களுடைய உங்கள்கிட்ட அது சரணடைஞ்சிரும். அது எப்படியாவது சரணடைஞ்சிரும். இது நடக்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களோட லைஃப்பில் இது ஃபோர் த்ரீ மந்த்ஸுக்கு முன்னால் நடந்த இது சம்பவம். இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், என்னால் வந்து ஷேர் பண்ண முடியல. என்னடா ஒரு பொருளோ மணிக்கோ மட்டும் சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு நபர்களுக்கும், நீங்கள் விட்டு பிரிஞ்ச நபர்களுக்கும், அவங்க உங்களை விட்டு பிரிஞ்ச நபர்களுக்கும் இது நன்றாகவே பொருந்தும். நீங்கள் அதுக்கு உண்மையாக இருந்தால் அது எப்படிப்பட்ட சூழ்நிலையும் அது உங்களை வந்து அடைஞ்சிரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க.